இரண்டாம் உலகப் போர் 1919 to 5 வருஷம் முதல் உலகப் போர். இரண்டாம் உலகப் போர் 1939 to 45 வரை நடந்துச்சு. அந்த இரண்டாம் உலகப் போரில் இரண்டு அணிகள் இருந்தாங்க. ஒன்று பிரிட்டிஷ் இங்கிலாந்து தலைமையில், இன்னொன்று ரஷ்யா தலைமையில். நமக்கு தெரியும் அச்சு நாடுகள், நேச நாடுகள். மூணாவது அமெரிக்கா வந்து ஜப்பான் தொட்டதுனால தான் அமெரிக்கா உள்ளே வராங்க. அப்போ கம்யூனிஸ்ட் பார்ட்டி ஆஃப் இந்தியா ஒன்றா தான் இருந்துச்சு இரண்டாம் உலகப் போர் 1939 to 45 நடக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும். இரண்டாம் உலகப் போரில் பிரிட்டிஷ் பக்கம் நிற்கிறதா அல்லது அதுக்கு எதிரான ரஷ்யா பக்கம் நிற்கிறதா இந்த கேள்வி வந்துச்சு. அப்போ இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி எந்த பக்கம் நிற்க முடியும்? அதில்தான் வலதுசாரி, இடதுசாரி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி என்று இரண்டு பிளவுகளை சந்திக்குது. அது வரைக்கும் அது ஒரே கட்சி தான், ஒரே தொழிற்சங்கம் தான் இருந்துச்சு. முதல் பாயிண்ட். ரெண்டாவது பாயிண்ட்டு, சீனா வந்து தலாய் லாமாவுக்கு நம்ம பஞ்சசீல கொள்கையை மீறி இந்தியா தான் அடைக்கலம் கொடுக்குது தலாய் லாமா திபெத்துக்கு. அப்போ சீனாவுக்கு ஆதரவு நிலைப்பாடை எடுப்பதா அல்லது இந்தியாவுக்கு ஆதரவான நிலைப்பாடை எடுப்பதா? இதில் இந்தியாவுக்கு ஆதரவான நிலைப்பாடை எடுத்த கம்யூனிஸ்டுகள் ஒரு பக்கம், சீனா தான் அரசியல் கொள்கை ரீதியாக குருநாதர், ரஷ்யா தான் கொள்கை ரீதியாக குருநாதர்னு சொல்லி அதன் பக்கம் நின்றவர்கள் ஒரு பக்கம். இது ரெண்டாவது பாயிண்ட். மூணாவது பாயிண்ட்டு, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி அப்படின்ற இப்போதைய கதிரருவாளோடு இருப்பது வேறு வழி இல்லாமல் ரஷ்யாவை நம்பி ரஷ்யாவின் பக்கம் நின்றுச்சு முதல் உள்ள இரண்டாம் உலக போகிறப்ப. தலாய் லாமா பிரச்சனையில் இந்தியா பக்கம் நிற்காம சீனா பக்கம் நின்றுச்சு. இப்போ இந்திய மக்களோட உணர்வுகளை, வாக்குகளை வென்றெடுக்கணுன்றக்காக அது கதிர் அருவாள் சின்னத்தோடு விவசாயிகளின் போராட்டத்தை கையில் எடுத்தது. கீழ வெண்மணி பிரச்சனை நமக்கு எல்லாருக்கும் தெரியும். கர்நாடகாவிலிருந்து வந்த சீனிவாச ராவ் தான் கீழ வெண்மணி நிலப்பிரபுக்களோட ஜாதி வெறி பிடிச்ச பண்ணையார்கள்ட்ட இருந்து ராமையாவின் குடிசை ஆவணப்படம் பார்த்தீங்கன்னா தெரியும். அதனால் கர்நாடகா சீனிவாச ராவ் தான் இங்கு கம்யூனிசத்தின் முதல் முன்னுதாரணம். தமிழர்களை விட கர்நாடகாவிலிருந்து வந்த கர்நாடகா சீனிவாச ராவ். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி அப்படின்ற ஒரு சிறு குறிப்பை இந்த அளவில் தொடங்குறேன். இந்திய தொழிற்சங்கங்களுக்கு முன்னோடி உலகளாவிய அளவில் communist manifesto of Karl Marx தான். அதை லெனின் அதை சரியாக வந்து அந்த போர்ட்ஃபோலியோவை அந்த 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 கட்டமைப்பு உருவாக்குறாரு. ஸ்டாலின் அதை வந்து கொஞ்சம் சர்வாதிகார போக்கில் கடைபிடிச்சார். மாசேத்துங் மக்களை விட்டு மிக மிக அந்நியமான ஒரு சர்வாதிகார போக்கை சீனாவில் கடைபிடித்ததால் தூக்கி எறியப்பட்டார். தோழர் தா பாண்டியன் அடிக்கடி சொல்கிற மாதிரி தான், இராணுவம், போலீஸ் அல்லது ஆட்சி அதிகார பதவியில் இருப்பவர்கள் எளிய பாமர மக்களை பழிவாங்கும் எண்ணத்திலோ அல்லது உயிர்களை பறிக்கும் எண்ணத்திலோ இருந்தால் விவசாயிகளுக்கு ஒரு அனுமதி உண்டு சட்ட ரீதியாக. என்னென்னா அருவாள், கத்தி, துப்பாக்கி இது போன்றதை வந்து விவசாய காரணங்களுக்காக அவங்கள விவசாய பொருள்களை விவசாயம் பண்ணுறவங்க அல்லது பழங்குடியின மக்கள் புலி வேட்டையாடிடக்கூடாது அல்லது பயிர்களை மற்றது மேய்ஞ்சிடக்கூடாதுன்றதுக்காக துப்பாக்கி வச்சுக்கலாம் சட்ட ரீதியாக, அருவாள் வச்சுக்கலாம், கத்தி வச்சுக்கலாம். இப்படின்ற அளவில் தா. பாண்டியன் அவர்களை நினைவு கூர்ந்து இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் அரசியல் அறிவியலையும் அவர்களின் தொண்டையும் போற்றுகிறேன். சர்வதேசிய பார்வையோடு சர்வதேசிய அளவில் கல்வி, வேலைவாய்ப்பு, மனித வளம் எப்படி நார்வே இருக்குது, அது மாதிரி ஒவ்வொரு உள்ளூர் கிராமம் இந்தியாவின் அடிப்படை அழகு கிராமம் தான். இதில் நான் குறிப்பிடத்தக்க விஷயம் நாலாவது பாயிண்ட்டு, இந்த மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி உட்பட இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி உட்பட இங்கும் ஜாதி வாரியாக அணி உண்டு, மொழி வாரியாக அணி உண்டு, மத வாரியாக அணி உண்டு. நான் சொன்ன மாதிரி அங்கேயும் சுதேசி முதலாளிகளுக்கு ஆதரவான ஒரு அணியும் உண்டு. இது மறுப்பதற்கில்லை. சம்பந்தப்பட்ட கம்யூனிஸ்டில் உண்மையான தியாகத்தை செய்தவர்களின் பிள்ளைகள் அறிவார்கள். இருப்பினும் உழைப்பே முழு முதலாக மதிக்கப்பட வேண்டியது. உழைப்பவர்கள் போற்றப்பட வேண்டியவர்கள். உழைக்காமல் அதை உட்கார்ந்து ஆதாயம் அனுபவிக்கக்கூடியவர்கள் யாராக இருந்தாலும் அது இயற்கை நீதிக்கு எதிரானது. நேச்சுரல் ஜஸ்டிஸ் அப்படின்ற அடிப்படையில் காரல் மார்க்ஸோட கம்யூனிஸ்ட் எங்கல்ஸோட கம்யூனிஸ்ட் மேனிஃபெஸ்டோ அடிப்படையில் செயல்படக்கூடிய அதாவது பிரிட்டிஷ் இந்தியா பக்கமும் இந்திய அரசு பக்கமும் நின்ன மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியாக இருந்தாலும் சரி, இரண்டாம் உலகப் போரில் ரஷ்யா பக்கமும் தலாய் லாமாவை நாம் சட்டவிரோதமாக அடைக்கலம் கொடுத்த போது சீனா பக்கமும் இருந்தாலும், இப்போது விவசாயிகள் பக்கமும் இருக்கக்கூடிய இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியாக இருந்தாலும், உழைக்கும் மக்களின் பாட்டாளி வர்க்க சர்வாதிகார அரசை நோக்கி பயணிக்கும் அந்த உண்மையான தோழர்களை, உண்மையான காம்ரேட்ஸை டயாலட்டிக்கல் மெட்டீரியல்ஸ், அது ஒரு இயங்கியல் பார்வையுடையது. அது வந்து காலத்துக்கு ஏற்ற மாதிரி அந்த சூழலுக்கு ஏற்ற மாதிரி பரிணாம வளர்ச்சி அடைந்து தீர்வை நோக்கியது. ஸோ நேச்சுரல் ஜஸ்டிஸ், இயற்கை நியதி அடிப்படையில் மக்களோட பிரச்சனைகளை கிரீவன்ஸ் தீர்வு வாங்கி தருவதில் தான் இருக்கிறது உண்மையான புரட்சி. புரட்சினா போய் கொலை கொள்ள கற்பழிப்பு பண்ணுறது இல்லை, ஆட்சி அதிகாரத்தில் இருக்கவங்கள ஜார் மன்னரை கொன்னதில்லை புரட்சி. பொதுமக்களோட பிரச்சனைகளை அதற்குரிய அரசின் கவனத்திற்கு கொண்டு சென்று அந்த மக்களுக்கு தீர்வை வாங்கி தரது தான் உண்மையான டயலட்டிக்கல் கம்யூனிசம், உண்மையான கம்யூனிசம். இதை கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்தவர்கள், பொலிட் பீரோவில் இருப்பவர்கள் புரிந்து கொள்வார்கள் என்ற திடமான நம்பிக்கையோடு இந்த கோரிக்கையை வைத்துக்கிறேன். Feel is that's health, go ahead and rule your own and thank you.